அரசியை அவமானப்படுத்தி பழி வாங்கணும்னு நினைச்ச குமாருக்கு அரசி புத்திசாலித்தனமா அவன் வாயாலேயே உண்மையை வெளிக்கொண்டு வர வச்சது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அரசியை காணாமே அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து பொண்ணு அழைக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. பாண்டியன் எல்லார்கிட்டையும் பேசிட்டு அரசியை காணோம், எங்க போயிருக்கான்னு தெரியல அப்படிங்கிற உண்மைய மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா, அதெப்படி கல்யாண பொண்ணு, அதுவும் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னா காணாம போகும், இது என்ன விஷயம்? கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா? பொண்ணுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு நாங்க அத்தனை தடவை கேட்டோமே அப்படின்னு. பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமலா இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா கேக்குறாங்க. மாப்பிள்ளை உடனே, அம்மா சும்மா இருங்கம்மா, எனக்கு அரசிய பத்தி நல்லா தெரியும், அரசிக்கு சில பிரச்சனை இருக்குன்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கு. என்ன மாமா, அந்த எதிர்த்த வீட்டு பையனாலதான் பிரச்சனையா அப்படின்னு மாப்பிள்ளை கேக்குறாரு. ஆமான்னு கோமதியும் அழுகுறாங்க. பாண்டியனும் வருத்தப்படுறாரு. எனக்கு நல்லா தெரியும் அரசி எந்த தப்பும் செய்யல, அவன் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த பையனை பத்திய எல்லா விஷயத்தையும் அரசி என்கிட்ட சொல்லியிருக்காளே, அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, அது எந்த தப்பும் செஞ்சிருக்காது, தப்புன்னு செஞ்சிருந்தா அந்த எதிர்த்த வீட்டு பையன் தான் செஞ்சிருக்கணும் அப்படின்னு மாப்பிள்ளக்காரன் சொல்றான். கொஞ்ச நேரத்திலேயே குமாரு அரசிய கூட்டிக்கிட்டு வரான். குமாரு கார்ல வரும்போதே சொல்றான், அரசி தோ உங்க வீட்டுல எல்லாரும் கூடி நிக்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூட வந்துட்டாங்க, மாப்பிள்ளையும் நிக்கிறான். அவங்க முன்னாடி உன்னை இறக்கி இவ என் கூட தான் இருந்தா, நேத்து ராத்திரி போறா, உங்க பொண்ண பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி உங்க அப்பா அம்மா முன்னாடி நான் உன்னை விட்டுட்டு போவேன். ஊர்ச்சனம் என்ன பேசும், என்ன வேணாலும் பேசட்டும், ஆனா உனக்கு மட்டும் கல்யாணமே நடக்க கூடாது. இந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லவன் அப்படி இப்படின்னு பேசுன எல்லாரும் சொல்றாங்க, ரொம்ப நல்ல மாப்பிள்ளை அரசிக்கு அமைஞ்சிருக்குன்னு. இவனோட உனக்கு கல்யாணமே நடக்க விடாம பண்ணிட்டேன் பாத்தியா, நீ வாழ்நாள் முழுதும் கல்யாணமே ஆகாம அப்படியே கெட. உன் கண்ணு முன்னாடியே எங்க பெரியப்பா பார்த்த பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன். பிச்சைக்காரி நீ, பாண்டியமாவ சாதாரண ஒரு மளிகை கடை வச்சிருக்க ஆள் உங்க அப்பா, அவர் பொண்ணைய நான் கட்டுவேன்? எப்படியும் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சு கூட கடைசி உன்னை கல்யாணம் பண்ணாம விட்டுறலான்னு தான் நினைச்சேன். இப்போ அதே மாதிரிதான் ஆக போகுது. தான் மக கல்யாணம் ஆகாம இப்படி இருக்கிறத பார்த்தோன்னே பாண்டியன் நெஞ்சு வலியில செத்தே போயிடுவாரு, எனக்கு அதுதானே வேணும் அப்படின்னு குமார் பேசிட்டு கார்ல இருந்து கீழே இறங்குறான். குமார் வந்துட்டான்னு சொல்லி பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாரும் வராங்க. ஏய் அரசி கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அரசி காருக்குள்ள உட்காந்துட்டு, ஐயோ இப்ப என்ன பண்றது? அப்பா அம்மா மானம் போயிடும். குமாரு பொய் சொல்லி என் பக்கம் எல்லா பிரச்சனையும் திருப்பி விட்டுருவானே, என்ன பண்றது? அவன் வாயாலேயே என்ன நடந்துச்சுன்ற உண்மைய வெளிக்கொண்டு வரணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு வருத்தத்தோட அரசி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குமார் கையில வச்சிருந்த தாலி அந்த கார்ல இருக்கு. அரசி ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த தாலியை எடுத்து கழுத்துல கட்டிக்கிறாங்க. அரசி கார்ல இருந்து கீழே இறங்குறாங்க. குமாரும், உங்க பொண்ணு நேத்து ராத்திரி ஃபுல்லா என் கூட தான் இருந்தா, பத்திரமா கொண்டு வந்து உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அரசி என்னை தேடி நேத்து ராத்திரியே வந்துட்டாளே, ராத்திரி பூரா என் கூட தான் இருந்தா, பத்திரமா உங்க பொண்ண உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கேன் பாருங்க, நான் எவ்வளவு நல்லவன் அப்படின்னு குமார் சொல்றான். கோமதி தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அம்மா, இவர் சொல்றது எல்லாமே தப்புமா. இவரு நான் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறவேன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. என்னால ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லிதான் இவர் சொன்ன இடத்துக்கு நான் போனேன். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நீ இல்லனா என்னால உயிர் வாழவே முடியாது, நான் இல்லாட்டி எங்க அப்பாவும் செத்து போயிடுவாரு, மொத்த குடும்பமும் சாகிறதுக்கு நீ காரணமா இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் இந்த கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டாரு. தோ பாருங்க, தாலி கூட கட்டியிருக்காரு அப்படின்னு அரசி தாலியை எடுத்து காமிச்ச உடனேயே குமாரு, ஏய் ஏய் நான் எப்ப உனக்கு தாலி கட்டினேன், ஏன் பொய் சொல்ற? இல்ல இல்ல நான் இவளுக்கு தாலி எல்லாம் கட்டல, இவ பொய் சொல்றான் அப்படின்னு குமார் கத்துறான். குமார கதிரு, செந்தில், சரவணன் எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க. அதுல பாண்டியனும் அடிக்கிறாரு. குமாரு கத்துற கத்துக்கு சக்திவேலு, முத்துவேல் எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. என் புள்ளைய எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து கத்துறான். பாண்டியன் கேக்குறாரு, டேய் என்னடா புள்ள வளர்த்திருக்க, விடிஞ்சா கல்யாணம், என் மகளை கூட்டிட்டு போய் தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல், என்னடா மவனே பாண்டியனை அவமானப்படுத்திட்டியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்கும்போது, அப்பா சும்மா இருப்பா, நான் ஒண்ணு இவளுக்கு தாலி கட்டல, இவ பொய் சொல்றா அப்படின்னு குமாரு கோவத்தோட கத்துறாங்க. அரசி திரும்ப சொல்றாங்க, இல்ல இவன் தான் தாலி கட்டுனது அப்படின்னு. இப்போ அடிக்காம என்னடா பண்றது, என்னடா புள்ள வளர்த்தீங்க, கேவலம். எத்தனை தடவை நான் வந்து உன்னை பெரிய மனுஷன் நினைச்சு கேட்டேன், என் மக பக்கம் உன் பையனை வரவிடாதன்னு சொல்லிட்டு, அப்படின்னும் பழி வாங்கிட்டேல அப்படின்னு முத்துவேலை பார்த்து பாண்டியன் கேக்குறாரு. குமார் வேகமா ஓடி போய், பெரியப்பா பெரியப்பா நான் இவ கழுத்துல தாலி எல்லாம் கட்டல, இவளை பழி வாங்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா நான் தாலி கட்டல. டேய் குமாரு உண்மையை சொல்லடா, நீ என்னதான் பண்ணுன? இல்லங்க பெரியப்பா, இவ பொய் சொல்றான், நான் தாலி கட்டல. நம்ம வீட்டு பொண்ணு ராஜிய இவங்க அண்ணன் கதிர் இழுத்துட்டு போய் தாலி கட்டி கூட்டிட்டு வந்தான்ல, நம்மளுக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு, அதுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து திட்டம் போட்டு இவளை காதலிக்கிற மாதிரி செஞ்சேன். இவளும் நம்பி என்னை காதலிச்சா. இவங்க வீட்டுல தெரிஞ்சு போச்சு, சினிமாக்கு போனதுனால அடிச்சு இவளை வேற மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க பாக்குறாங்க. இவ மட்டும் நிம்மதியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா?
அதனால்தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் அவன்கிட்ட கொடுத்து இவளை பத்தி தப்பு தப்பா போட்டோவை கிரியேட் பண்ணி இவளுக்கே அனுப்பி பார்க்க வச்சேன். இவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் இந்த போட்டோவை அனுப்பிடுவேன், நான் சொல்ற இடத்துக்கு வான்னு மிரட்டுனேன். கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி போஸ்ட் அடிச்சு ஒட்டுவேன்னு சொன்னேன். இதெல்லாம் கேட்டோன்னே பயந்துகிட்டு இவ நான் சொன்ன இடத்துக்கு வந்தா. ஒரு நாள் முழுதும் வச்சிருந்துட்டு இன்னைக்கு நைட் ஃபுல்லா இங்கே இருக்கட்டும்னு கட்டி போட்டு இவளை திட்டி திட்டி தீத்தேன். அதுக்கப்புறம் காலையில கொண்டு வந்து விட்டா கண்டிப்பா ஊர் சனம் தப்பா பேசும், இவளோட கல்யாணம் நின்னு போயிடும் அப்படின்னு நினைச்சுதான் கூட்டிட்டு வந்து விட்டேன். இவ மேல என் சுண்டு விரல் கூட படல, நான் இவளை தொடக்கூட இல்ல அப்படின்னு குமாரு கத்துறான். இவளுக்கு நான் தாலியும் கட்டல பெரியப்பா, நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இவன் தான் எனக்கு தாலி கட்டினான் அப்படின்னு அரசி புடிவாதமா இருக்காங்க. ஐயோ நான் தாலி கட்டல, இந்த நடந்த எல்லா விஷயத்துக்குமே சுகன்யா சித்தி தான் சாட்சி, அவங்களுக்கு தான் போட்டோ அனுப்புனேன், அவங்க தான் கூட்டிட்டு வந்து விட்டாங்க, நான் இவளுக்கு தாலி கூட கட்டல, அப்படியே கொண்டு வந்து விட்டா ஊர்ச்சனம் எவ்வளவு கேவலமா பேசும், அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, இது சத்தியம்பா, எங்க அப்பா சக்திவேல் மேல சத்தியம் அப்படின்னு குமாரு சத்தியம் பண்றான். அரசி வேகமா பாண்டியன் காலில் போய் விழுகிறா. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, ரெண்டு நாளா வேதனை தாங்க முடியல, இந்த நடந்த எல்லா விஷயத்துக்கும் சுகன்யா அத்தை தான் சாட்சி, இந்த தாலி நானா என் கழுத்துல கட்டிக்கிட்டது அப்படின்னு தாலிய கலட்டி குமார் மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு, இவன் என்னை கூட்டிட்டு போய் நைட்டு ஃபுல்லா அங்க வச்சிருந்தா நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், எப்படியும் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துவேன், உங்க அப்பா சாகுற அளவுக்கு அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு என்கிட்ட சவால் விட்டான். இன்னைக்கு அவங்க அப்பா தான் அசிங்கப்பட்டு நிக்கிறார். இந்த தாலி நானே எனக்கு கட்டிக்கிட்டேன். இவன் வாயால உண்மை எல்லாத்தையும் வெளியில வர வைக்கணும்ல, இப்படி செஞ்சாதான் நடந்தது என்னன்னு இவன் சொல்லுவான், அதுக்காக தான்ப்பா இப்படி செஞ்சேன், அவன் எனக்கு தாலி கட்டல அப்படின்னு அரசி சொல்றாங்க. கல்யாண மாப்பிள்ள சொல்றாரு, அதான பார்த்தேன், அரசி எவ்வளவு துணிச்சலான பொண்ணு, தைரியமான பொண்ணுன்னு எனக்கு தெரியுமே, இவன் லவ் பண்றான், இப்படி மிரட்டுறான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அரசி என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கு அப்படின்னு கல்யாண மாப்பிள்ளையும் சொல்றாரு. பாண்டியன் உடனே போலீஸ்க்கு போன் பண்ணுங்கன்னு சொல்லி என் பொண்ணை கடத்தி சித்திரவதை பண்ணியிருக்கான் அப்படின்னு குமார போலீஸ்ல மாட்டி விடுறாங்க. குமாரு பொண்ணு கடத்தினதுக்காக பத்து வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறான். குமாருக்கு கல்யாணமும் நடக்கல, ஒன்னும் நடக்கல. அரசி சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனையும் சுகன்யா அத்தைக்கு தெரியும், நான் அத்தனை தடவை சொன்னேன் வீட்டுல இருக்க யார்கிட்டயாவது சொல்லிடுறேன்னு, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சுகன்யா அத்தை தான் அவன் சொல்ற மாதிரி நீ கேட்டு நடந்துக்கோன்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டாங்க. கடைசி அவங்க கூட என்னை காப்பாத்துறதுக்கு வரல அப்படின்னு கேட்டோன்னே கோமதியும் பாண்டியனும் சுகன்யாவை ஆத்திரத்தோட கையை ஓங்கிட்டு போறாங்க. இப்படிதான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.